காலத்தின் அருமை கருதி அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட 2 வருஷமாக இந்த அச்சகத்தார் சங்கத்தோட, கோயம்புத்தூர் அச்சகத்தார் சங்கத்தோடு நானும் பயணிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொன்னாலும் கூட இதோட செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத இந்த இன்விடேஷனை பிரித்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். 2 வருஷத்தில் இந்த சங்கம் என்னென்ன செஞ்சுருக்கு அப்படிங்கிறது. சங்கம் தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சங்கம் வந்து உறுப்பினர்களுக்கு என்ன செய்யணும்? உறுப்பினர்களுக்கு ஒரு நாலேஜ் கொடுக்கணும், கான்டாக்ட் கொடுக்கணும், அவர்களோட பிஸ்னஸ் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கணும், அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது நம்ம கூட நின்று அவங்கள பாதுகாக்கணும். இதைத்தான் உறுப்பினர்கள் எதிர்பார்ப்பாங்க. சென்னையில் ராயப்பேட்டா எப்படியோ அப்படி காந்திபுரத்தில் 1ஆம் நம்பர்லேருந்து 8ஆம் நம்பருக்குள்ளே இந்த சங்கம் எல்லாமே அடங்கி போயிடும். அதாவது சிங்கிள் கலரில் பண்ணுறவங்க எல்லாமே அங்கே இருப்பாங்க. ஆனால் நல்ல கட்டுக்கோப்பான சங்கம். 300 பேர் தான் இருக்கிறாங்க. இதில் 30 பேர் செயற்குழு உறுப்பினர்கள். அந்த ஜீன்ஸ் ஒயிட்டில் இருக்கிறவங்க எல்லாம் செயற்குழு உறுப்பினர்கள் தான். இந்த கடந்த ஒரு மாதத்துக்குள்ளே 4 தடவை மீட் பண்ணோம், எப்படி இந்த மீட்டிங்கை நடத்துறது அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு மீட்டிங்லேயும் அந்த 30 பேருமே கலந்துக்கிட்டாங்க, ஒவ்வொரு மீட்டிங்லேயுமே. அது மட்டும் இல்லை, நான் ஒரு இன்விடேஷன் பிரிண்ட் பண்ணோம். ஒவ்வொரு இன்விடேஷனையும் அவங்க திருமணத்துக்கு போய் எப்படி அழைப்பு விடுப்பாங்களோ அந்த அளவுக்கு அழைப்பு விடுத்தாங்க. அவ்வளோ நல்ல டீம். நான் உங்களுக்கு முதல்ல கொடுத்த ஒரு அஷூரன்ஸே என்னன்னு கேட்டால், அந்த 300 பேரை கோவை சங்கமாக இல்லாமல் கோவை மாவட்ட சங்கமாக ஆக்கி 1000 பேரை ஆக்கணும். 1000 உறுப்பினர்கள் கொண்ட மிகப்பெரிய சங்கமாக இது இருக்கணும் அப்படிங்கிறத என்னோடய விருப்பம். அதை கண்டிப்பாக பண்ணிவிடுவோம். இப்போ இந்த 400 இன்விடேஷன் கொடுக்க போனப்போ 45 பேர் புதிய உறுப்பினர்கள் சேர்த்துருக்கோம். 45 பேர் சேர்த்துருக்கோம். 4 பேர் இன்றைக்கி ஆல் இண்டியா ஃபெடரேஷனில் ஜிசி மெம்பராக இருக்கோம். வெகு விரைவில் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே 10-12 பேர் உங்களோட ஜிசி மெம்பராக நாங்கள் இருப்போம். அவர் ராஜேந்திரன் சார் கேட்டுக்கொண்டபடியும் பாலகோபால் சார் கேட்டுக்கொண்டபடியும் என்றைக்கும் தமிழ்நாடு ஃபெடரேஷனோட அதோட முழு முதுகெலும்பாக நாங்கள் நின்று கூட நின்று பயணிப்போம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சந்தர் சார் மாதிரி அது ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறத விட ஒரு நல்ல பிரிண்டர் நேயர். 2004ன்னு அவர் சொன்னார், தப்பாக சொன்னார். 2002லேருந்து அவர் எனக்கு தெரியும். லண்டன்லேருந்து ஒரு 200 கிலோமீட்டர் தள்ளி பர்மிங்ஹாமில் எக்ஸிபிஷனில் ஒரு இதில் நாங்கள் ஹோட்டலில் பக்கத்து பக்கத்து ரூமில் தங்கியிருந்தோம். அப்போ அன்னைக்கு எப்படி பேசினாரோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் பேசுகிறார். நேற்று வீரமுத்து கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை பேசிடுறேன், அடுத்த நிமிஷம் பேசிட்டு சொல்கிறேன், நான் வரேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்குள்ளே அவர் போனார், பார்த்துட்டார். ஆட்டோ பிரிண்ட்டு பேசினார், அவரே போய் பார்த்துட்டார். அவ்வளவு எளிமையானவர், அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நினைப்பார். இன்றைக்கி ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவர் சொன்னார் இல்லையா, கன்னியாகுமரியில் ஒரு பிரிண்டர் கேட்டிருக்காரு, நீங்கள் ஏன் அட்டன் பண்ணீங்களா பாலகோபால்? அது உண்மை. ஏன்னு கேட்டால், நீங்கள் எந்த ஊர்லேயாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் அந்த ஊரில் அதை பேசி அந்த பிரச்சனையை பிரிண்டருக்காக தீர்த்து கொடுக்குறவர் அவர். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அவர் ஆல் இண்டியா பிரசிடெண்ட்டாக முன்னாள் தலைவராக இருந்தாலும் கூட என்னாலும் அவர் தான் ஆல் இண்டியா இதுக்கு தலைவர், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. பல சூழ்நிலைகளில் அதாவது பர்சனலாக நீங்கள் ஒரு ஹெல்ப் கேட்டால் கூட, என்னோடய பையன் லண்டனில் ட்ராவல் பண்ணிருந்தான், 8th 9th standard படிக்கிறான், 10 12 15 வருஷத்துக்கு முன்னாடி 2007-8ன்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு அவனுக்கு காது வலி, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இவருக்கு எல்லா ஊர்லேயும் கான்டாக்ட் உண்டு. அப்போ நான் உடனே அவரை கூப்பிட்டேன், இந்த மாதிரி இருக்குது, அவங்க ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க, கூட டாக்டர் நம்பின்னு ஒருத்தர் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தார். இருந்தாலும் நம்ம ஊர் பார் அப்படியே போய் மெடிசன் வாங்கிட்டுலாம் வந்து கொடுத்துட முடியாது, அங்கே ஹோமியோபதி தான் மிக்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த நம்பி டாக்டர் இவரோட ஃப்ரெண்டு. உடனே அவர் கூப்பிட்டாரு, அங்கே பேசினாங்க. ஒரு அடுத்த 2 மணி நேரத்துக்குள்ளே அதுக்கான மெடிசன் கிடைச்சது, அந்த காது வலி தீர்ந்து. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, உதவி பண்ணுறதுக்கு யோசிக்கவே மாட்டார். அந்த நம்மளெல்லாம் எது கனெக்ட் பண்ணிச்சு, இந்த பிரிண்டிங் ஃபீல்டு தான் கனெக்ட் பண்ணியிருக்கு. பிரிண்டருங்கிறதுனால தான் நம்ம எல்லாம் ஒன்றா கனெக்டாக இருக்கிறோம். அப்புறம் பாலகோபால் பேசும்போது சொன்னார், கோயம்புத்தூர் குசும்பு அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, கோயம்புத்தூர்னா மரியாதைக்கு பெயர் போனவர், வாங்க போங்க அப்படின்னு மரியாதை கொடுக்கறது. இப்போ நாகமுத்து பாண்டியன் வர்றாரு, எல்லா ஊர்லேயும் போய் பேசுவார். அவர் எங்களை குசும்புன்னு நினச்சிக்க மாட்டார் இல்லையா? அவர் நம்மளை போய் சொல்லணும்ல, மரியாதை வாங்க போங்கன்னு பேசுகிற இன்னைக்கு ஒரே ஊர் வந்து கோயம்புத்தூர் மட்டும்தான். விருந்தோம்பல் மட்டுமல்ல, மரியாதையை தரக்கூடிய ஊரும் கோயம்புத்தூர் தான். நேற்று நான் ஆட்டோ உங்களுக்கு பேசினேன், வீரமுத்துக்கு பேசினேன், இமீடியட்டாக ஆட்டோ பிரிண்ட் அசோக்கோட பையனுக்கு பேசினேன். 2 பேரும் நான் சொன்னேன், அவர் சந்தர் கூப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் கூப்பிட்ருங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி கூப்பிட்டாங்க. அது மாதிரி மரியாதைக்கு பெயர் போன ஊர் வந்து இந்த ஊர். ஸோ இந்த சங்கத்தில் இருக்கவங்களும், அதாவது சில தலைவர்கள் இருக்காங்க, அவங்க அரால் டேட் போட்டு உட்கா அந்த மாதிரி ஒட்டியிருப்பாங்க, அந்த சீட்டை விட்டு நகர மாட்டாங்க. ஆல் இண்டியாவில் மாறும், வருஷம் வருஷம் தலைவர்கள் மாறிடுவாங்க. சில சங்கத்தில் தலைவர் அந்த பதவியை விடவே மாட்டார். ஆனால் நாசர் இருக்கார்ல, அவர் கூப்பிட்டு நீங்களே என்னை தலைவராக இருங்கன்னு சொல்லி சொல்கிறார். யார் அவங்களோட சேரை விட்டுட்டு யார் எழுந்து, அப்போ அந்த மாதிரி ஒருத்தர் நம்மளை நம்பி தலைவராக்குறாங்கன்னா அந்த சங்கத்துக்கு நம்ம ஏதாவது செய்யணும் இல்லையா? அதுதான் 300 உறுப்பினரை 1000 உறுப்பினர் ஆக்கணும், இந்த சங்கத்தை ஒரு வலிமையான சங்கமாக மாற்றணும் அப்படிங்கிறது என்னோட நோக்கமாக இருந்தது. அதை நான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன். இந்த ஒரே வருஷத்துக்குள்ளே ஆல் இண்டியா ஃபெடரேஷன் கூடயும் நம்ம அஃபிலியேட் ஆகிட்டோம், தமிழ்நாடு ஃபெடரேஷன் கூடயும் அஃபிலியேட் ஆகிட்டோம். ரெண்டும் ஒரே, இதெல்லாம் எப்போவே வேணாலும் நடந்திருக்கும், எப்போ வேணாலும் இதுக்கான வழிகள் விடலாம். ஒரு நல்ல சங்கத்தை, வலுவான சங்கத்தை வெளியில் தெரியாமல் சில பேர் பார்த்துக்கிட்டாங்க. அதை நம்ம வெளியில் கொண்டு வந்துட்டோம். தமிழ்நாடு ஃபெடரேஷனோடையும் சேர்த்துட்டோம், ஆல் இண்டியா ஃபெடரேஷனோடையும் நம்ம சேர்த்துட்டோம். அது மட்டுமல்ல முக்கியம், இனி அவங்களோட இப்போ சொன்னாங்களே சில சில இடைஞ்சல்கள் இருக்குது. தமிழ்நாடு ஃபெடரேஷனுக்கோ ஆல் இண்டியா ஃபெடரேஷனுக்கோ இந்த சங்கம் ஒரு பெரிய சங்கமாக கூட இருந்து என்றைக்கும் ட்ராவல் பண்ணோம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
குறைஞ்சது இந்த 3 வருஷத்துக்கு நான் இந்த சங்கத்தில் தலைவராக இருப்பேன். அது வரைக்கும் உங்களோட நாங்கள் உறுதுணையோடு பயணிப்போம். அதுக்கு பின்னாடி வர்றவங்களும் ரொம்ப கட்டுக்கோப்பான நபர்கள். இந்த செயற்குழு மெம்பர்கள் அத்தனை பேருமே பாராட்டுக்குரியவர்கள், ரொம்ப கட்டுக்கோப்பானவர்கள். அவங்களும் அதே மாதிரி உங்களோட ஒத்துழைப்பை தருவாங்க. ரெண்டாவது ஜிஎஸ்டி மேட்டர். பாலு அவர் இருந்தாருன்னா உட்கார வச்சிடணும்னு நினச்சேன். ஏன்னா பேப்பரும் இருக்குது, பிரிண்ட்டும் இருக்குது, ரெண்டும் சேர்த்து பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் பேப்பர் பேசிட்டு போயிடுச்சு. 4802ல் 3 கிளாஸிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. பேப்பர் தான் அன்கோட்டட் பேப்பர், அடுத்ததும் 4802 அன்கோட்டட் பேப்பர், மூணாவது ஹேண்ட்மேட் பேப்பர். ஃபஸ்ட்டு 4802க்கு 0%, ரெண்டாவது 4802க்கு 18%, மூணாவது 4802 ஹேண்ட்மேட் பேப்பருக்கு 5%. இதில் வந்து ஒரு கிளாரிட்டி கவர்மெண்ட்டுக்கு நம்ம தரணுமா இல்லை கவர்மெண்ட் சொல்கிறத நம்ம எடுத்துக்கணுமாங்கிறது தெரியாது. ஆனால் ஆல் இண்டியா ஃபெடரேஷனுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. பேப்பர் வாங்குகிறோம், இங்கு போடுறோம், ஒரு ப்ராடக்ட் வெளியில் வருது. நீங்கள் அதுக்கும் 5% போடுங்க, இதுக்கும் 5% போடுங்க, இல்லை அதுக்கும் 12% போடுங்க, இதுக்கும் 12% போடுங்க. அது இதில் அதில் வந்து நிறைய கிளாஸிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. பிரிண்டிங்னு வரும்போது அது வந்து கண்டென்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா 9988, கண்டென்ட் கொடுக்காம நீங்கள் பண்ணிங்கன்னா சர்வீஸ் வந்து 9989. இது 5%, இது 12%, இன்னொன்று 18%. அப்போ நோட் புக்குக்குன்னு நான் பேப்பர் வாங்கி 0%ல் வாங்கி வேறு ஒன்று பிரிண்ட் பண்ணால் என்ன பண்ண முடியும்? இல்லை 18%ல் நீங்கள் வந்து அன்கோட்டட் பேப்பர் போடுறீங்க, அதை 18%ல் வாங்கி நான் எப்படி 0% பண்ணிவிட்டு இன்புட் எடுக்க முடியும்? அதுக்கு கிளாரிட்டி அவர் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கார். இருந்தாலும் அரசாங்கத்துக்கு சில விஷயத்தை கொண்டு போய் நல்ல ஒரு எக்ஸ்பர்ட் பேனல் கவுன்சில் போட்டு அவங்ககிட்ட இருக்கிற ஐடியாஸை எடுத்துகிட்டு நாம் கொண்டு போய் இன்னும் அரசாங்கத்துக்கு செலுத்தணுமோ அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி மற்ற இப்போ ஹோட்டல் இதில் நிறைய விஷயங்கள் அவங்க வந்து லாபி பண்ணி வாங்கிட்டாங்க, அதே மாதிரி பிரிண்டர்ஸ் இதுலேயுமே லாபி பண்ணி வாங்க வேண்டியிருக்கு. இதில் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கக்கூடாது. 5%, 12%, 18%, 5-6 வருஷமாக கழுதையாக கத்தணும், ஆர்ப்பாட்டம் பண்ணோம், போராட்டம் பண்ணோம். ஆல் இண்டியா ஃபெடரேஷன்லேருந்து அமைச்சர்களை பார்த்து லெட்டர் கொடுத்தாங்க. எல்லாம் நடந்ததுக்கப்புறம் 12 எப்படி 18 ஆகுது? எல்லாத்தையுமே இறக்கிட்டீங்களே, 28லேருந்து 5 பண்ணுறீங்க, 28லேருந்து 12 பண்ணீங்க, எல்லாத்தையுமே இறக்கிட்டீங்களே, ஏன் பிரிண்டிங்கை மட்டும் 12லேருந்து 18% பண்ணணும்? 2.5 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் பிரிண்டர் இருக்கிறாங்கன்னா அதில் 90% 80% பீப்புள் வந்து இன்றைக்கி ஜாப் ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு சின்ன சாதாரண பிரிண்டராக தான் இருக்காங்க. ஒரு 5% 10% தான் ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய பிரிண்டராகவும், மீதி 10% வந்து நடுத்தர பிரிண்டராகவும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த 80% மக்களோட வாழ்வாதாரம் என்ன? ஆனால் இவங்க செய்கிற வேலையை யாராலையும் செய்ய முடியாது. பெரிய பிரிண்டருக்கெல்லாம் ஒரு அச்சாணியாக இருக்கிறது சின்ன சின்ன பிரிண்டர்ஸ் தான். அவங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்கிறது இந்த ஜிஎஸ்டி தான். இதை அரசாங்கத்துக்கு புலி போட்டு விளக்கக்கூடிய கடமை ஆல் இண்டியா ஃபெடரேஷனுக்கு இருக்குது. அதை செய்வாங்க. அவர் ராஜேந்திரன் சார் பேசும்போது சொன்னார், நான் என்னுடைய முதல் கூட்டத்தில் முன்னாடியே பதவி இருக்கும்போது சொன்னேன், அச்சு தொழில் நச்சு தொழில்னு சொல்லாதீங்க, அச்சு தொழில் பிறர் மெச்சும் தொழில் என்று நீங்கள் சொல்லுங்கள். அதைத்தான் அவங்க வாசகமாக போட்டிருக்காங்க. அதாவது ஒரு சில வியாபாரங்கள் நடக்கிறதே பேக்கேஜிங்னால தான். நமக்கு தெரியும், கோயம்புத்தூர்காரங்களுக்கு தெரியும், 4 வருஷமாக தான் கோயம்புத்தூரில் ஆனந்தா ஸ்வீட்ஸ் இருக்குது. கரெக்டாக 4 வருஷமாக தான் இருக்குது. 4 தீபாவளி தான் பார்த்துருக்கு. அதுக்கு முன்னாடி அவங்க ரெஸ்டாரண்ட் 50 வருஷமாக கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் இருக்குது. ஆனால் அந்த 4 வருஷத்துக்குள்ளே எப்படி இவங்க இவ்வளோ பிரபல்யமானாங்க? நல்ல ஸ்வீட்டு தான். சர்க்கரை நீங்களும் நானும் போட்டாலும் இனிக்கும், கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் போட்டாலும் இனிக்கும், ஆனந்தா ஸ்வீட்ஸ் போட்டாலும் இனிக்கும். ஆனால் அதுக்கு மேலே இருந்த பேக்கேஜிங் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அதோட வியாபாரத்துக்கு ஒருபடி முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினதுக்கான காரணம். யார் பிரிண்ட் பண்ணி தந்தாங்க? அவரோட நண்பர் தான், பிரகதி பிரிண்டர்ஸ் தான் பிரிண்ட் பண்ணி தராங்க. நரேந்திரா அவரோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதையே அசோசியேஷன் தான் சேர்த்து வைக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அச்சுத்துறை தான் எல்லா வளர்ச்சிக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் காரணமாக இருக்குது. அதனால் அந்த விஷயத்தை நம்ம சாதாரணமாக நினைக்க வேண்டாம். அது ஒரு பெருமையாக கருதணும். அச்சு தொழிலை நச்சு தொழில் நம்மளாக வந்து இறக்கக்கூடாது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சு அந்த பிரிண்டர் வந்து வீட்டுக்கு போகிறப்ப எடுத்துகிட்டு போகிற பணம் வந்து குறைவு. ஆனால் அவன் கொடுக்குற சர்வீஸ் ரொம்ப அதிகம். அவனுக்கு தெரிகிற டெக்னிக்கல் யாருக்கும் தெரியாது. நான் ஒவ்வொரு கூட்டத்துலேயும் சொல்கிறேன், எந்தெந்த இடத்துல என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, எது பண்ணணும் அப்படிங்கிறது அந்த பிரிண்டருக்கு தெரியும். அந்த பிரிண்டரால் ஒரு நல்ல ப்ராடக்ட் கொடுக்க முடியும். ஆனாலும் அவனால் ஒரு 100 ரூபா பணம் சேர்த்து கொடுத்து வாங்கிட்டு போகிறத ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லை. அதை ஊட்ட வேண்டியது இந்த சங்கத்தோட பொறுப்பு, கடமை. அவங்களுக்கு பெரிய ஆதரவை தர வேண்டியது ஆல் இண்டியா ஃபெடரேஷனோட கடமை, தமிழ்நாடு ஃபெடரேஷனோட பொறுப்பு. அதை எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் நம்ம இருக்கோம். இல்லைன்னா ஒரு சங்கத்தோட தலைவராக பொறுப்பெடுத்துக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அந்த பாப்பா சொன்ன மாதிரி 30 லட்சம் பேர் கொண்ட ஒரு சமுதாயத்துக்கு நான் மாநில செயலாளராக இருக்கேன். ஆனால் அதை விட 300 பேர் கொண்ட ஒரு இந்த பிரிண்டர்ஸ் சங்கத்துக்கு தலைவராக இருக்கிறத பெருமையாக கருதுகிறேன். ஏன்னா மற்றதெல்லாம் வந்து சமூகம், இது நம்முடைய தொழில். இப்போ அவங்க தாத்தா காலத்திலிருந்து, அவங்க தாத்தா எம்பிஎல்ஏ ஆரம்பிச்சிருக்கார், அவங்க அப்பா வந்து ஆல் இண்டியா ஃபெடரேஷனில் இருந்திருக்கார், இவரும் இருக்கார். நம்ம பையனை அச்சு தொழில் கூப்பிட்டா வரமாட்டேன்றான். ஆனால் 3 ஜென்ரேஷனாக சிஎம்ஓக்கே தான் ஓடுது, உள்ள பிளட் இல்லை. சரியா? அது எனக்கு வந்து ஒரு நல்ல நண்பராக அவர் கிடைச்சது வந்து இந்த ஆல் இண்டியா ஃபெடரேஷனால தான் கிடைச்சார். பக்கத்து ரூமில் 2 நாள் 4 நாள் தங்கியிருந்தார். அதுக்கப்புறம் லண்டனில் ஒரு 2 நாள் தங்கியிருந்தோம். இந்த 6 நாள் பழக்கம். ஆனால் 25 வருஷமாக 23 வருஷமாக அன்னைக்கு எப்படி பேசினாரோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் பேசுகிறார். இவர் கோயம்புத்தூர் வந்திருக்காரு, மெர்லிஸ் ஹோட்டலில் தங்கியிருக்கார், 3 நாள் இருக்கார். நம்மளை கூப்பிடலாம்ல, நீங்கள் வாங்க வீரமுத்தப்பா, நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கள், நான்லாம் போய் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த கோப்ராவுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், இவங்களெல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கோம். கோப்ராவுக்கு தெரியாது, நாசருக்கு வந்து சந்தர் யாருன்னு தெரியாது, ஜமாலுக்கு வந்து சந்தர் யாருன்னு தெரியாது. ஆனால் ஆல் இண்டியா தலைவரை ராஜேந்திரன் அவர்களை பக்கத்துல எல்லாம் வச்சுக்கிட்டு பேசக்கூடிய அளவுக்கு கனெக்ட் கொடுத்துருக்கு. இதுதான் சங்கம் செய்யும்.
அதுக்கப்புறம் தொடர்பு. இப்போ ஆம்பூரில் ஒரு கூட்டம் நடந்தது, வாணியம்பாடின்னு நினைக்கிறேன். அந்த கூட்டத்துக்கு என்னால் போக முடியல, நான் ஒரு மேரேஜில் சிக்கிட்டேன், அதனால் என்னால் போக முடியல. நாசரும் ஜமாலும் போனாங்க. அங்கே பக்கத்தில் உட்காந்துருந்தவர் ஒருத்தர் சிவகாசியிலிருந்தோ ஏதோ வந்திருக்காரு, அவர் ஒரு கார்டு கொடுத்துருக்காரு. சிவகாசி நமக்கு உதவி பண்ணோம், ஆனால் சிவகாசிக்கே நாம் உதவி பண்ணியிருக்கோம். அவர் ஒரு 1000 புக்கு ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து இங்கே பண்ணதில் ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம் பின் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் குரூப்பில் போட்டார். இவர் ஜமால் பேசிட்டு அந்த ஒர்க்கை போய் நம்ம இங்கே எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்தோம். எதுக்குன்னா இந்த கனெக்ட் எது கொடுக்குது? சங்கம் தான் கொடுக்குது. ஸோ அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். ஸோ நிறைய நாலெட்ஜை வந்து ஆல் இண்டியா ஃபெடரேஷன் இப்போ கான்ஃபரன்ஸ் போட்டு சொல்கிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, நிறைய அதிலெல்லாம் கலந்துக்கலாம். மேடம் அவினாசிலிங்க மேடம் பற்றி சொல்லணும், ஒன்று மறந்துட்டேன். அதாவது ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் அந்த உணர்வு இருக்கும். இந்த மாதிரி ஒரு 25 பேர் இருந்தால் தான் ஒரு கிளாஸ் ரூம் ரன் பண்ண முடியும் அவங்களால. அது குறைஞ்சிக்கிட்டே வருது. அவினாசிலிங்கத்தில் அட்மிஷன் குறையுது அப்படிங்கிறப்ப என்ன சார் பண்ணுறதுன்னு வந்து கேட்டாங்க. நான் சொன்னேன், உங்களோட ஃபீஸே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, 18,000 ரூபா இருக்குது, முடிஞ்சால் நாங்கள் பாதி பாதி ஃபீஸ் தரோம் உங்களுக்கு, ஆனால் அந்த சீட் குறையாத மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லா அசோசியேஷனுக்கும் கொண்டு போய் இதை சொல்லுங்கள். எவ்வளவோ பிரிண்டர்ஸ் இருக்காங்க, அட்லீஸ்ட் அவங்களோட பையனை ஒரு பிரிண்டிங் இன்ஜினியராக, பிரிண்டிங் டெக்னாலஜி படித்த இன்ஜினியராக கொண்டு வரட்டும், அப்போவாது அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டு வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோம். அதெல்லாம் அவங்க those points were well taken, நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அவர் நாச்சிமுத்து பாலிடெக்னிக்லேருந்து வந்திருக்காங்க, 25-30 பேர் சேர்ந்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கவுங்களோட குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து அவங்கவுங்களோட துறையை கற்றுக் கொடுங்க. இப்போ எனக்கு பிரிண்டிங் சொல்லித்தரது ஈஸி, என்னோடய குழந்தைங்களுக்கு சிவில் இன்ஜினியரிங் சொல்லித்தரது ஈஸி, மற்றது சொல்லித்தரது கஷ்டம். அந்தந்த துறையில் கொண்டு போய் வேறு வழி இல்லை, நீங்கள் டாக்டருக்கு படிக்க வைங்க, இன்ஜினியருக்கு படிக்க வைங்க, என்ன வேணாலும் படிக்க வைங்க, எம்எஸ்க்கு அனுப்புங்க, அமெரிக்காவுக்கு போகணும், என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் உங்கள் தொழிலில் கொண்டு வரணும். இது வந்து நல்ல அருமையான தொழில், இதை விட சிறந்த தொழில் உங்களுக்கு வந்து டெய்லி
நம்ம தமிழ்நாடு ஃபெடரேஷன் மெம்பர் பட்டுக்கோட்டை பேராவூரணியுடைய செந்தில் இருக்காரு. அவங்க பொண்ணு வந்து எங்கள் காலேஜில் பிஇ படிக்கிறாங்க.
படிக்கிறாங்க பாருங்கள். அதாவது அதில் வந்து தமிழ்நாடு ஃபெடரேஷனும் நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. கோப்ரா போன வருஷம் ஏகப்பட்ட ஹெல்ப் பண்ணியிருக்கோம், தொடர்ந்து பண்ணுவோம். அது இந்த உறுப்பினர்களுக்காக மட்டுமல்ல, சமூக தேவைக்காகவும் இந்த சங்கம் வந்து மிக சிறப்பாக செயல்பட்டுருக்கு, தொடர்ந்து செயல்படும். ஆல் இண்டியா ஃபெடரேஷனோடையும் தமிழ்நாடு ஃபெடரேஷனோடையும் தொடர்ந்து நல்ல முறையில் அவங்களோட உறுதுணையோடு இருந்து பயணித்து நாங்கள் எங்களோட பணியை தொடர்வோம் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.